Hello friends, welcome to J S JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, சுவையான வாழைக்காய் பொரியல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே இங்கே கன்னியாகுமரி சைடில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டில் வந்து வாழை இலையில் வந்து சாப்பாடு பரிமாறும்போது அதில் வந்து வாழைக்காய் துவரன் வந்து கண்டிப்பாக இருக்கும். எல்லா கல்யாண வீட்லேயும் இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே மற்ற காய்கறிகள் சாப்பிட்றாங்களோ என்னவோ, ஆனால் கண்டிப்பாக இந்த வாழைக்காய் துவரனை மட்டும் எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு tasty யாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி tasty யான வாழைக்காய் வறுவல் வந்து எப்படி நாம் வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து இந்த வாழைக்காய் பொரியல் வந்து பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி ரெண்டு வாழைக்காய் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த வாழைக்காவை வந்து நாங்கள் வந்து பேயும் வாழைக்கான்னு சொல்லுவோம். இது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட மேல் பகுதியும் கீழ் பகுதியும் அந்த காம்பை வந்து நாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதோட தோலை வந்து நாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அது தோலை வந்து ரிமூவ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லும் அந்த பச்சை கலர் இருக்கக்கூடிய அந்த ஃபுல்லுமே நாம் வந்து ரிமூவ் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி மேலாட்டில் வந்து இந்த மாதிரி நாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கணும். ரிமூவ் பண்ணி அதை வந்து தோல் வந்து ரிமூவ் ஆகிருக்கணும், ஆனால் ரிமூவ் ஆகிருக்கக்கூடாது. அந்த மாதிரி அந்த ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து பீல் பண்ணி எடுத்து எடுக்கணும். இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்கணும். பார்த்திங்களா, அதில் வந்து க்ரீனிஷ் கலர் இருக்குது, அந்த தோல் இருக்குது ஆனால் இல்லை, இருக்குது ஆனால் இல்லை. ஸோ இந்த மாதிரி நாம் வந்து ரெண்டு வாழைக்காவையும் தோலெல்லாம் எடுத்து வச்சுட்டு நாம் வந்து குட்டி குட்டியாக நாம் வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த வாழைக்காய் வந்து நம்ம தோலை பீல் பண்ணிவிட்டு உடனே நம்ம தண்ணியில் போடணும், இல்லாட்டி அது வந்து கருத்துரும். இதை வந்து ரொம்ப பெரிய சைஸாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் உங்களுக்கு உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வேணுமோ அந்த சைஸுக்கு வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து தண்ணியில் தான் போடணும். நான் வந்து இந்த ஷேப்பில் தான் இன்றைக்கி வந்து நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை வந்து எல்லாமே நல்லா கட் பண்ணி நாம் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே வந்து நான் குட்டி குட்டியாக நான் வந்து நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் வந்து நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கிற இந்த வாழைக்காய் பீசஸை வந்து நம்ம வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நம்ம வந்து வேக விட போகிறோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறமா காய் வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணி நாம் வந்து நல்லா வந்து மூடி போட்டு வேக விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. இது வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே வந்து நல்லா வந்து வெந்துடும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குளு குளுன்னு வெந்துடவும் கூடாது, வேகாமலும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் வேக விடணும். வேக விட்ட அப்புறமா நாம் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை வந்து நம்ம வடிகட்டி நாம் எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி எல்லாமே நல்லா வளர வச்சு நாம் எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி தான் வாழைக்காய் வந்து வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம பொரியல் பண்ணலாம். ஸோ அதுக்காக பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். கூடவே ஒரு நாலு பல் உள்ளியை வந்து சின்ன வெங்காயம் அதை வந்து குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அப்புறமா ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக தேங்காய் எல்லாமே போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். அந்த தேங்காய் வந்து நல்லா வறுபட்டு வரணும். அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி ஒரு ப்ரௌனிஷ் கலருக்கு வரணும். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகமும் காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய் தூளை நாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா வறுத்துட்டு நம்ம அதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் கொர கொர கொரன்னு சொல்லிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா அதே பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் தாளிப்புக்கு தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணி எண்ணெயில் வந்து நல்லா வந்து அது பொரியட்டும். அப்புறமா ரெண்டு வரமிளகாவை வந்து கட் பண்ணி போட்டிருக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நாம் எடுத்து வச்சுருக்கிற அந்த வாழைக்காவும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற மசாலாவும் கூட போட்டு நல்லா வந்து நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து நம்ம நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சமாக நல்ல மிளகு பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல மிளகு பொடி ஆட் பண்ணதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நல்ல மிளகு பொடி வந்து லாஸ்ட்டில் வந்து நம்ம ஆட் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுவையான கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் வந்து இந்த பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இனி வந்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.